இந்த சென்ட்ரல் காளியம்மன் கோயிலில் இன்றைக்கி திருவிழா. நான் தெரியாமல் டேட் கொடுத்துட்டு உள்ளே போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம், வெளியே வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம். அதில் பாதி நேரம் கூட்டத்தால் மீதி நேரம் வந்து நிறைய ஆம்பளை பையனுங்களாம் இப்போ பெண்களாக மாறி இருக்காங்க. சிரிக்கிறீங்க உண்மையிலே. நீங்கள் நம்பாட்டி இன்னும் ஓடி நடந்துருக்கு போய் பாருங்களேன். அவ்வளோ நகை போட்டிருக்காங்கங்க. எனக்கு ரொம்ப எனக்கு கஷ்டப்பட்டேன், எனக்கு கண்டுபிடிக்க முடியல ஆனா பெண்ணா அப்படின்ட்டு. அழகாக வேற இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க. ராத்திரி வரைக்கும் இருக்க சிவா, அதுக்கும் போய் பாருங்கள். ஒரு மினி தைப்பூசம் மாதிரி அவ்வளோ கூட்டம். அது நம்ம தமிழ்நாட்டில் அந்த கூத்தாண்டவர் கோயில் இருக்குல்ல, அதே மாதிரி மாற்றிட்டாங்க நினைக்கிறல. அவ்வளோ, அதாவது அவங்க நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அவ்வளோ திருநங்கைகள் ஒன்று சேர்ந்து காவல் பெரிய கூட்டம். இன்னொரு தைப்பூசம் மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து வர்றதுக்கே மூணு மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு. வர வரல சப்பாத்தி வேறு காணாம போயிடுச்சு. அப்புறம் வேறு ஒருத்தர் வச்சுருந்தா நான் வாங்கிட்டு வந்துட்டேன் போட்டு. இல்லை இல்லை வேறு நீங்கள் என்ன தப்பாக நினச்சாங்க, என் ஸ்டாஃப் வேறு ஒருத்தர் ஸ்டாஃப் வச்சுருந்தேன், அதை வாங்கிட்டு வந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. நீங்கள் முதல் பார்த்த காணொலி மலேசியாவை சேர்ந்த தத்தோ சரவணன் ஐயா அவர்கள் திருநங்கை குறித்து, குறிப்பாக மலேசியா வாழ் திருநங்கைகளை குறித்து பேசிய காணொலி. அதில் ஒரு சில விடயம் எனக்கு தவறாகப்பட்டதால் அதை குறித்து நான் இந்த இடத்துல பேச ஆசைப்படுகின்றேன். என்னவென்று சொன்னால், அவர் வந்து செந்தூல் காளியம்மன் கோவில் திருவிழா இப்போ சமீபத்தில் நடந்தது. அந்த காளியம்மன் கோவிலில் வந்த திருந திருநங்கைகளை பற்றியும் அவர் அங்கு சென்று அனுபவித்த தன்னோட அனுபவத்தை பற்றி அந்த இடத்துல குறிப்பிடுறார். அதில் நான் சில பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பாதி நேரம் கூட்டத்தால் அவர் வந்து நெரிசலுக்குள்ள மாட்டி நேரம் செலவழிந்ததாம் அவருடைய நேரம். மீதி ஒன்றரை மணி நேரம் வந்து திருநங்கைகளால போனதுன்னு சொன்னாரு. அந்த இடத்தில் கூட்டத்தில் திருநங்கைகள் உங்களை என்ன தொந்தரவு பண்ணாங்க நீங்க அந்த இடத்துல குறிப்பிடல. இல்ல திருநங்கைகள் பாதையை மறித்தார்களா, இல்ல அவர்களால பாதை வந்து மறிக்கப்பட்டு எதுவும் பிரச்சனை வந்ததா, யாரையும் போக விடாமல் பிரச்சனை பண்ணார்களா நீங்க குறிப்பிடல. ஸோ அந்த இடத்துல நீங்க அவர்களாலன்னு ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்கோடு நீங்க விட்டது வந்து பலருக்கு பலவிதமான எண்ணங்களை தோன்ற வைக்கலாம். அடுத்தது ஆம்பளைங்கன்னு சொல்லியிருந்தீங்க, ஆம்பளைங்கெல்லாம் பெண்ணா இருக்காங்கன்னு. அது வந்து கொஞ்சம் ஹார்ஷான சொல்லா எனக்கு பட்டது, அது கொஞ்சம் கடுமையாக இருந்தது. அவர்கள் திருநங்கை என்று நம்ம ஒரு அழகான தமிழ் சொல் வைத்திருக்கும் பொழுது எதற்கு ஆம்பளைங்க பெண்ணா மாறி இருக்காங்கன்ற அந்த சொல்லை நீங்க சொல்லணும். அது வந்து அவர்கள் மனதை புண்படுத்தும் என்ற ஒரு எண்ணம் நீங்க மனதில் வைத்திருக்கலாம் என்றது என்னுடைய ஒரு வேண்டுகோளா இருக்குது. சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்த இடத்துல நீங்க மக்களை கண்டிச்சிருக்கலாம். அந்த இடத்தில் ஆடியன்ஸ்ல இருந்து நீங்கள் அந்த வசனத்தை சொன்ன ஆம்பளை பையங்களாம் பொம்பளையா மாறி இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது சிரிச்சவங்களை பார்த்து சிரிக்காதீங்க. இந்த காலத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இந்த மாதிரி விடயத்தை பார்த்து சிரிக்கிறீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ஜோக்கா படுதான்னு உங்க வாயிலிருந்து வந்திருக்கணும் ஐயா. ஆனா நீங்க சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறீங்களா என்னமோ கேட்குறீங்க. அது வந்து கொஞ்சம் மனதை கஷ்டத்தான் படுத்துனது. ஏன்னா உங்களை எல்லாம் கொண்டாடுற பல திருநங்கைகள் இருக்கிறாங்க, உங்களை தலைவராக பார்க்குற பல திருநங்கைகள் இருக்காங்க. இந்த இடத்துல இந்த நகைச்சுவை நையாண்டி வேலை இந்த இடத்துல இருந்திருக்க தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
அடுத்து அவ்வளோ நகை போட்டிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. திருநங்கை குடிச்சிட்டு ரோட்ல நின்னாங்கன்னா நீங்க சொல்லலாம் கோயில் திருவிழால குடிச்சிட்டு அராஜகம் பண்றாங்கன்னு. திருநங்கை புடவை கட்டிட்டு சிகரெட் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னு நீங்க சொல்லலாம், கோவில் வாசல்ல சிகரெட் குடிச்சிட்டு புடவை கட்டிட்டு நிக்கிறாங்க, அவதூறா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண் உருவத்துக்கு அவங்க வந்து மரியாதை செலுத்தாம இருக்காங்கன்னு நீங்க சொல்லலாம். உடை நடை பாவனைகள் வந்து கொஞ்சம் தவறாகப்பட்டா நீங்க சொல்லலாம். அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதற்கு நாங்கள் மன்னிப்பும் கேட்போம் எங்களது சக திருநங்கைகள் தவறு செய்திருந்தால். திருநங்கை நகை போட்டுட்டு வர்றது என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவங்க உழைக்கிற பணத்தை அவங்க கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி சிறப்பாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆணாக பிறந்தவர்கள் கூட பல திருவிழாக்கள்ல குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுட்டு இருக்கும் பொழுது தான் உழைத்த பணத்தை தனக்கு யாருமே இல்லை, தான் கஷ்டத்துல விழுந்தான்னு சொல்லி திருநங்கை நகையில இன்வெஸ்ட் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்குன்றது எனக்கு தெரியவில்லை. இல்லை திருநங்கைகிட்ட இருக்கிற நகையை நகையும் பணத்தையும் பார்த்து நீங்கள் கொஞ்சம் கோவப்படுறீங்களா இல்லை வந்து எனக்கு தெரியவில்லை, உங்கள்கிட்ட இல்லாததா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அடுத்தது வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவில் அவங்க இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு கவலையா இருக்கு ஐயா. நீங்க மலேசியாவை சேர்ந்தவங்க, உலகத்துல இருக்க பல திருநங்கைகளுக்கு தெரியும் மலேசிய திருநங்கைகளோட அழகை பத்தி. இன்டர்நெட்டில் கடந்த முப்பது வருடமாகவே தமிழ் திருநங்கைகள் மத்தியில மலேசியாக்கார திருநங்கைனால எப்பவுமே ஒரு தனி இடத்துல இருப்பாங்க. ஸோ அது உலகத்துல இருக்க எல்லா திருநங்கைக்குமே தெரியும். மலேசியாக்காரி கேக் என்னையே பார்த்து பலரும் மலேசிய திருநங்கைன்னு நினைக்கிற அளவுக்கு மலேசிய திருநங்கைகளுக்கு ஒரு தனி ஒரு மரியாதை இருக்கு. திரு திருநங்கை சமுதாயத்திலையும் மக்கள் மத்தியிலையும் திருநங்கை மலேசிய திருநங்கைகள் உடை நடை பாவனை அவர்கள் கட்டும் புடவையிலிருந்து அவர்கள் போடும் அணிகலம் வரைக்கும் தனி சிறப்போடு வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். நீங்க அந்த நாட்டிலிருந்து கொண்டு இன்னைக்கு தான் உங்களுக்கு பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு திருநங்கைகள் இருக்கிறாங்களான்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு உண்மையா ஷாக்கிங்கா இருக்கு ஐயா. இது மிகப்பெரிய அதிர்ச்சி மட்டுமே எங்களுக்கு. அடுத்ததாக பேசிக்கொண்டே இருக்கும்போது அழகா இருக்கான்னு சொல்றீங்க, மிஸ்ஜெண்டரிங் பண்றீங்க. அழகா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம், அழகா இருக்காங்க அந்த பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம், அழகா இருக்கான் அப்படின்னு ஒரு ஆண் பாலை குறித்து சொல்ற மாதிரி சொல்றீங்க. அப்ப திருநங்கையை குறித்து உங்கள் மீது இருந்த ஒரு மனதில் இருக்கிறது இதுதானா ஐயான்றது என்னுடைய கேள்வியாக இருக்குது. அடுத்தது செந்தூல் வந்து உங்களுக்கு மினி கூத்தாண்டர் கோயில் மாதிரி ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்ல வரீங்க. அப்ப என்ன சொல்ல வரீங்க? இது வந்து திருநங்கைகள் வந்து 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 இது ஒரு கூத்தாண்டவர் கோயிலுன்னு சொல்றீங்களா? அது ஒரு எளிவா சொல்றீங்களா? கூத்தாண்டவர் கோயிலுக்கு செல்லும் திருநங்கைகள் தாலி கட்டி அறுத்து அரவானுக்கு தன்னுடைய கடமையை செய்ய போறாங்க. இங்க வர்ற திருநங்கைகள் தங்களுடைய காசை போட்டு உபயம் செய்து, அங்கேயும் காசு தான், திருநங்கைகள் கட்டுற பொட்டுத்தாலியெல்லாம் கோவிலுக்கு தான் போகுது. இங்கேயும் வந்து திருநங்கைகள் உபயம் எடுத்து தன்னுடைய காசை கோவிலுக்கு கொடுத்து கோவிலுக்கு தொண்டு செய்து நட்பணி செய்து பல விஷயங்கள் கோவிலுக்கு செய்து இன்னைக்கு அந்த கோவில் ஒரு விதத்துல ஃபேமஸா இருக்குன்னாலே திருநங்கைகள் தான். அன்று தொடங்கி இன்று வரைக்குமே திருநங்கைகள் தான் அதுல வந்து முழுமையாக தன்னுடைய உடன்பாடை போட்டாங்க மக்களோடு சேர்ந்து. நான் திருநங்கை மட்டும் சொல்ல, மக்களோடு சேர்ந்து திருநங்கைகளும் அந்த கோவில் வளர்வதற்கு போராடி இருக்கிறார்கள். அப்ப நாங்கெல்லாம் வரக்கூடாதா ஐயா? அவர்களுக்கு வழிபட வாய்ப்பு இல்லையா? வாழத்தான் உரிமை இல்லை, வழிபடவும் உரிமை இல்லையான்றது என்னுடைய அடுத்த கேள்வியாக இருக்கு. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம்னு ஒரு வசனம் சொன்னீங்க.
ஒரு தலைவராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் திருநங்கைகளுக்கு உலகம் முழுவதும் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. குறிப்பாக மலேசிய வாழ் திருநங்கைகளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சட்ட ரீதியான எந்தவித அங்கீகாரமும் கிடையாது, சமுதாய ரீதியான எந்தவித அங்கீகாரமும் இருக்க இல்லை, திருமணம் பண்ணக்கூடிய சட்டம் இல்லை, பெயர் மாற்றக்கூடிய சட்டம் இல்லை, தனது கடவு சீட்டில் ப பெண் பால் போடக்கூடிய சட்டம் இல்லை. இப்படி எண்ணிக்கொண்டே போகலாம். அவ்வளோ பிரச்சனையின் மத்தியிலும் சமுதாயத்தை எதிர்த்து சட்டங்களை வென்று வாழக்கூடியவளாக மலேசிய திருநங்கைகள் இருந்துட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் வாழக்கூடிய எனக்கு தெரியுது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய உங்கது உங் உங்க நாட்டு பெண்களோட பிரச்சனை உங்களுக்கு தெரியலையே. இன்று பல கல்வி கல்வியில் சிறந்த திருநங்கைகள் த மலேசியாவில் படித்து வெற்றி பெற்ற பல திருநங்கைகளும் தங்களது படிப்புக்கான வேலை கிடைக்காமல், வேலை கிடைக்க முடியாமல், வேலை செய்ய முடியாத நிலையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அவர்கள் எந்தவித உதவியும் இல்லாமல் போராடி கொண்டிருக்காங்க. இதை கூட தெரியாம ஒரு தலைவராக இருந்து நீங்க ஒரு நகைச்சுவையா அந்த காணொலியில் பேசினது உலகம் எங்கும் இருக்கக்கூடிய திருநங்கை மனதை புண்படுத்தினது ஐயா. இதுல நீங்க வந்து சிந்தித்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இதை பற்றி நீங்க கொஞ்சம் யோசிங்க. இந்த இனம் பல போராட்டத்தின் மத்தியில தான் சிரிச்சிட்டு இருக்கு. அதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பேச்சும் அந்த கான்வர்சேஷனும் அந்த இடத்துல தேவை இல்லை, தேவையற்றதுன்னு எனக்கு தோணுது. மக்களுக்கும் நான் அதை சொல்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலும் அது ப்ரைட் மந்த், இந்த ப்ரைட் மந்த்லும் சிரிப்புக்கான ஒரு விடயமா திருநங்கையை பார்க்காதீங்க. எங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நாங்கள் வாழக்கூடியதை பத்தி சிந்திங்க. அவர் சொன்னது போல இவ்வளோ நகை போட்டுட்டு வராங்கன்னா நாங்கள் எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு எந்த பேக்கப் சிஸ்டம் இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் உழைக்கிற பணத்தை நகையில இன்வெஸ்ட் பண்ணி அதை குடிச்சோ கும்மாளம் அடிச்சோ செலவழிக்காம அதை ஒழுங்கா இன்வெஸ்ட் பண்ணி பிற்காலத்தில் எங்களுக்கு உதவும்னு சொல்லி வீடு வாங்கினாலும் சரி, எதில் போட்டாலும் சரி, ஆற்றுல போட்டாலும் அளந்து போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இனம். எங்களை ஒரு எடுத்துக்காட்டாக நினச்சி வாழுங்க. சிரிச்சு உங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. எங்களை எடுத்துக்காட்டாக எடுத்து உங்கள் வாழ்க்கை நீங்கள் மாற்றி அமையுங்க. நன்றி, வணக்கம். இதில் யார் மனதும் புண்பட்டு தீர்ந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் எங்கள் மனது காயப்பட்டு தான் இருக்கு, அன்றும் இன்றும் என்றும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தனுஜா.